பாரதம் எனும் இந்த புண்ணிய பூமியிலே எத்தனையோ அருளாளர்கள் தோன்றி பக்தர்களுக்கு பல வகையிலும் நன்மைகள் புரிந்து தங்கள் சித்து விளையாடல்கள் மூலம் இந்த பாரத புண்ணிய பூமியிலே பெருந்தொண்டு இறை தொண்டு செய்து வந்திருக்கிறார்கள். அத்தகைய மகான்கள், சித்தர்கள், யோகிகள், ஞானவான்கள் தமிழகம் மட்டுமல்ல இந்தியாவின் பற்பல பகுதிகளிலும் தோன்றியிருக்கிறார்கள். தங்களுடைய அருளாற்றலால் பக்தர்களுக்கு பல்வேறு விதமான நன்மைகளை செய்து வந்திருக்கிறார்கள். அதிலே தமிழ்நாட்டிலே பிறந்த எவ்வளவோ சித்தர்களிலே ஒருவர்தான் கிண்டியிலே ஜீவசமாதியில் அமர்ந்துள்ள மகான் சாங்கு சித்தர் என்பவராவார். இவர் சாங்கு சித்த சிவலிங்க நாயனார் என்று அழைக்கப்படுகிறார். இவர் பல்வேறு விதமான சித்துக்களை செய்திருக்கிறார். இவருடைய ஜீவசமாதி சென்னை கிண்டியிலே மேம்பாலத்தின் அருகிலே அமைந்திருக்கிறது. அந்த ஜீவசமாதியை தரிசிப்போம், சாங்கு சித்தருடைய அருளை பெறுவோம். இதோ பாருங்கள், இதுதான் சாங்கு சித்தர் ஜீவசமாதிக்கு அந்த ஜீவ ஆலயத்துக்கு செல்லக்கூடிய வழி. நாமும் இந்த வழியாக சென்று சாங்கு சித்தரை, அந்த ஜீவன் முக்தரை, அற்புதங்கள் நிகழ்த்திய அந்த மகானை, அந்த மகானின் கோவிலை பார்த்து தரிசிப்போம் வாருங்கள். அதற்கு முன்பாக இந்த சாங்கு சித்தர் என்பவர் யார், அவருடைய வரலாறு என்ன, அதை பார்ப்போம். இதோ பாருங்கள், இதுதான் சாங்கு சித்தர் கோவிலுக்கு செல்லக்கூடிய வழி. போர்டு வைத்திருக்கிறார்கள். இந்த சந்தியின் வழியே சென்றால் நேராக தெரிகிறது பாருங்கள், அதுதான் சாங்கு சித்தர் அருள் புரியும் ஜீவசமாதி. அவர் நிகழ்த்திய அற்புதங்களை பற்றியும் அவர் யார், அவருடைய வரலாறு என்ன என்பதை பற்றியும் இப்பொழுது நாம் காணலாம். 18ஆம் நூற்றாண்டில் சென்னை கிண்டி அருகில் உள்ள பெருங்காச்சலம் என்னும் பழப்பதி பெருஞ்சிறப்பு பெற்று விளங்கியது. அந்த ஊரில் அரங்கையர் குள்ளம்மாள் தம்பதிகளுக்கு மகனாக பிறந்தார் இந்த சாங்கு சித்தர். அவருக்கு பெற்றோர் இட்ட பெயர் சிவலிங்கம்.
அந்த அரங்கையர் அனைத்து கலைகளையும் கற்றுத் தேர்ந்தார். சாதி சண்டை சமயச் சண்டைகளை வெறுத்தார். சமரச நோக்கத்தையே மேற்கொண்டு அதனை எங்கும் பரப்பினார். அவருக்கு பிறந்த பிள்ளைதான் இந்த சாங்கு சித்தர் எனப்படும் சிவலிங்க நாயனார். அவரே பின்னாளில் மகானாக சிறப்பு பெற்றார். மிக விரைவாக பயின்றார். உலக நூல், அறிவு நூல் என்று இரண்டிலும் வல்லவராகி 10 ஆண்டில் அனைத்து நூல்களையும் கற்றுத் தேர்ந்தார். 11வது ஆண்டு முதல் 13 ஆண்டு வரையில் 18 சித்தர்கள் பாடிய நூல்கள் அனைத்தையும் ஆராய்ந்தார். இதோ அவருடைய ஜீவசமாதி கோவிலைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சிவலிங்க நாயனாருக்கு 20 வயதில் பெற்றோர்கள் வேலாயி என்னும் பெண்ணை 1855ஆம் ஆண்டு திருமணம் செய்து வைத்தார்கள். நாயனார் அவர்கள் இல்லறத்திலே ஈடுபட்ட பின்னர் தமது அலுவலை முன்னிட்டு சென்னை சேத்துப்பட்டில் உள்ள ஜெகநாதபுரம் என்ற பகுதிக்கு குடிபெயர்ந்தார். அங்கு இவருக்கு 1864ஆம் ஆண்டு ஆண்மகன் பிறந்தார். அந்த குழந்தைக்கு உமையலிங்கனார் என்று பெயர் சூட்டினார்கள். ரெங்கையர் என்ற மற்றொரு மகனும் இருந்துள்ளார். நாயனார் அக்காலத்தில் பென்னி அண்ட் கம்பெனி நிறுவனத்தின் இயக்குநராக இருந்த கிளமன் சிம்சன் என்னும் துறையின் வீட்டிலே, அதாவது ஒரு ஆங்கிலேயரின் வீட்டிலே சமையல்காரராக பணி செய்து வந்தார். அவ்வப்போது உலக நிலையிலிருந்து விடுபட்டு யோக நிலையில் ஆழ்ந்து விடுவாராம். இவ்வாறு அரிய யோக சக்தியால் பிறர்க்கரிய வாக்குவன்மையை பெற்று வரும் காலங்களில் நிகழக்கூடிய நிகழ்ச்சிகளை முன்கூட்டியே உணரும் ஆற்றல் பெற்றிருந்தார் சிவலிங்க நாயனார். அப்படி ஒரு முறை தான் பணி செய்த அந்த சிம்சன் துறைக்கு வரக்கூடிய ஆபத்தை உணர்ந்து கொண்டார். அவர் படுக்கறைக்கு செல்லும் பொழுது இன்று இரவு இங்கு படுக்க வேண்டாம் என்று அவரை தடுத்து அறிவுரை கூறினார். ஆனால் அவர் நாயனாருடைய சொல்லை கேளாமல் படுக்கையில் சென்று உறங்கிவிட்டார். நாயனாருடைய உள்ளமோ கலங்கியது. அவருக்கு ஏதோ ஆபத்து வருகிறது என்று புரிந்து கொண்டு மற்ற வேலையாட்களை கொண்டு அந்த துறையை கட்டிலோடு அறையை விட்டு வெளியே கொண்டு வந்து போட்டுவிட்டார். அந்த துறை சிம்சன் துறை ஆழ்ந்த உறக்கத்திலே இருந்தார். சில மணி நேரம் கழித்து அந்த படுக்கை அறையின் மேல்தளம் பேரிரைச்சலுடன் இடிந்து விழுந்தது. சத்தம் கேட்டு எழுந்த சிம்சன் துறை நடந்த விஷயத்தை புரிந்து கொண்டார். தன்னை காப்பாற்றிய சிவலிங்க நாயனாரை பாராட்டினார். அவருடைய வாக்குவன்மையை கண்டு வியந்தார். லண்டனில் அந்த சிம்சன் துரையின் மனைவி பிரசவ காலம் நெருங்கிவிட்டது. அந்த வேளையிலே பிரசவம் மிகவும் சிக்கலாக உள்ளது என்றும் தாய் அல்லது பிள்ளை யாராவது ஒருவரை மட்டும்தான் காப்பாற்ற முடியும் என்றும் துரைக்கு தகவல் வந்தது. இதை அறிந்த துரை மிகவும் கவலைப்பட்டார். இதை அறிந்த சாங்கு சித்தர் சிவலிங்க நாயனார் மகான் ஒரு அறைக்குள் சென்று அறைக்கதவை மூடுமாறும் தான் சொல்லும் வரை கதவை திறக்கக்கூடாது என்றும் சொல்லிவிட்டு நவகண்ட யோகத்தில் அமர்ந்தார். சிறிது நேரம் கழித்து அறையிலிருந்து வெளிவந்த மகான் பிரசவம் நல்லபடியாக முடிந்தது என்றும் தாயும் சேயும் நலம் என்றும் மிக்க மகிழ்ச்சி உள்ள செய்தியை துரைமகனுக்கு தெரிவித்தார். இது எவ்வாறு சாத்தியமென்றால், மகான் அவர்கள் அறைக்குள் சென்று கூடுவிட்டு கூடு பாய்ந்து அங்குள்ள வைத்தியரின் உடலுக்கு சென்று துரைமகனாரின் மனைவிக்கு பிரசவம் பார்த்ததாக கூறப்படுகிறது. ஆகவே கூடுவிட்டு கூடு பாயும் சக்தியும் நவகண்ட யோகம் செய்யும் சக்தியும் நம்முடைய சாங்கு சித்தருக்கு இருந்தது என்பது இதன் மூலம் புலனாகிறது. நவகண்ட யோகம் என்றால் உடலை 9 துண்டராக பிரித்து போட்டு யோகத்திலே நிஷ்டையிலே ஆள்வது என்று பொருளாகும். இதன் மூலம் சாங்குச்சித்த நாயனாருக்கு கூடுவிட்டு கூடுபாயும் சக்தியும் நவகண்ட யோகம் செய்யக்கூடிய சக்தியும் இருந்ததாக இதன் மூலம் தெரிந்து கொள்கிறோம். மற்றொரு முறை அந்த துறையின் மகனுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனபோது சாங்குச்சித்த நாயனார் கவலைப்பட வேண்டாம், ஒரு வாரத்திலே நல்ல செய்தி வரும் என்று கூற, அதை போலவே ஒரு வாரத்திலே அந்த மகன் குணமாகிவிட்டார் என்று லண்டனிலிருந்து தந்தி வந்தது. இதை போல வரக்கூடிய நிகழ்ச்சிகளை முன்கூட்டியே அறியக்கூடிய ஆற்றலும் சாங்குச்சித்த நாயனாருக்கு இருந்தது என்பது இதன் மூலம் தெளிவாகிறது. மற்றொரு முறை சிம்சன் துரைக்கு கடுமையான காய்ச்சல் கண்டது. வந்து பரிசோதித்த ஆங்கில மருத்துவர்கள் அவருக்கு நோய் முற்றிவிட்டது என்றும் குணமாக மாட்டார் என்றும் சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். அங்கு உள்ள மற்ற வேலையாட்கள் சாங்குச்சித்த நாயனாரிடம் சென்று, துரைமகனுக்கு உடல்நிலை சரியில்லை, நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும் என்று கூற, அதை கருணையோடு கேட்டுக்கொண்ட சாங்குச்சித்த நாயனார் ஒரு டம்ளர் தண்ணீர் கொண்டு வரச் சொல்லி அதில் திருநீற்றை கலந்து அதில் சிறிதளவு சிம்சன் துரைக்கு கொடுக்கச் செய்தார். பிறகு அந்த விபூதியை உடல் முழுதும் பூசிவிட்டு அவரை கனிவோடு பார்த்துவிட்டு சென்றார். மறுநாள் சிம்சன் துரைக்கு உடல் குணமாகிவிட்டது. இதை போல அற்புதமான சித்து வேலைகளையும் தெய்வத்தன்மையோடு பல நிகழ்ச்சிகளையும் செய்த சாங்கு சித்தரை மகான் என்று அனைவரும் பாராட்டி போற்றினார்கள். இதோ இருக்கிறது பாருங்கள், சாங்கு சித்தர் ஜீவசமாதி அமைந்துள்ள அந்த சன்னதி. கிண்டியிலே அமைந்துள்ள இந்த திருக்கோவிலுக்கு சென்று சாங்குச்சித்த நாயனாரின் ஜீவசமாதியை தரிசித்து உங்களுடைய பிரார்த்தனைகளை அவருடைய சன்னதியின் முன் அமர்ந்து வேண்டிக் கொண்டால் நிச்சயமாக அவருடைய கருணையால் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரும். அவரும் கனிவோடு உங்களை ஆசீர்வாதம் செய்வார். எனவே ஆன்மீக அன்பர்களும் ஜீவசமாதிகளை தரிசிக்க வேண்டும் என்ற விருப்பமுள்ள நண்பர்களும் இங்கு வந்து அவசியம் அவரை தரிசிக்க வேண்டும், அவருடைய ஜீவசமாதியை தரிசிக்க வேண்டும் என்று Gnana Bharatham உங்களை கேட்டுக்கொள்கிறது. நானும் பலமுறை முயற்சித்து தான் இங்கு வர முடிந்தது. எனவே ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் கடவுளின் அவதாரமாக கடவுளால் அனுப்பப்பட்ட இந்த ஜீவன் முக்தர்களை, மகான்களை, யோகிகளை தேடி வந்து அவர்களுடைய ஜீவசமாதிகளை தரிசித்து வாழ்விலே வளமும் நலமும் பெற வேண்டும், உங்களுடைய துன்பங்கள் எல்லாம் தீர வேண்டும் என்று Gnana Bharatham வாயிலாக உங்களை கேட்டுக்கொள்கிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அத்துடன் மறந்துவிடாமல் நம்முடைய Gnana Bharatham யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.